நேற்று போட்ட மினி விலாகோட கண்டினியூஷன் பார்க்கலாமா? Jolly bouy ஐலாண்டில் பிள்ளைங்க ஜென்ஸு எல்லாமே தண்ணியில் இறங்கிட்டாங்க. நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு சும்மா பேச முடியுமா, கொண்டு போன கொய்யாக்கா மாங்கான்னு கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே பேசிட்டு உட்காந்துருந்தோம். அங்கே வச்சு அதெல்லாம் சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கூடவே வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே கொண்டு போனோம். கையோட கார்பேஜ் பேக்கும் வச்சுருந்தோம். குப்பை எதுவுமே கீழே போடலை, கலெக்ட் பண்ணி நாங்களே கொண்டு வந்துட்டோம். அந்தமான் பீச்சில் ஒரு சில பேர் நான்வெஜ்லாம் சாப்பிட்டு அதோட குப்பைகளை இல்லைனா கொண்டு போன ஸ்நாக்ஸோட குப்பைகளை அப்படியே பீச் பக்கம் போட்டு போகிறதுனால நிறைய இடங்கள்ல முதல்ல வந்து இப்போ குளிக்கிறதுக்கு தடை பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அந்தமான் அப்படின்னு கிடையாது, எங்கே போனாலும் சரி இயற்கை இறைவன் கொடுத்த பொக்கிஷம், அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. கரெக்டானு சொல்லுங்கள். சீசன் டைமில் ஆறு மாதம் இந்த தீவுக்கு போக அலோவ் பண்ணுவாங்க. உள்ளே ரெண்டு மணி நேரம் இருக்கலாம். நாங்கள் பதினோரு பத்துக்கு உள்ளே போனோம். ஒன்னே ஹாலுக்கு போட் அழைக்க வந்துடும். அதுக்கு முன்னாடியே பிள்ளைங்களை ஏற்றி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு, நமக்கு மெமரிஸ் முக்கியம் இல்லையா, ஸோ எல்லா இடத்துலையும் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இந்த தீவில் கடற்கரை பக்கமாக ஒரு வழியாக போய் இன்னொரு கடற்கரை பக்கமாக வரும்போது நிறைய சங்கு சிப்பிலாம் கிடந்துச்சா, பிள்ளைங்க எடுத்து கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி திங்ஸில் ஒரு சில பொருள்லாம் இங்கே அந்தமான்லேருந்து வெளியில் கொண்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த தீவோட ஸ்பெஷல் வெள்ளை மணல், கிறிஸ்டல் கிளியர் வாட்டர், அதை விட கோரல்ஸ், பவளப்பாறைகள். இந்த மாதிரி கிளாஸ் போட்டில் ஏற்றிட்டு போய் கடலுக்கு அடியில் இருக்கிற இன்னொரு உலகத்தை நமக்கு காட்டுவாங்க. நம்ம வந்த போட்டுக்கு தனி சார்ஜு. இந்த மாதிரி கிளாஸ் போட்டில் பத்து பதினஞ்சு பேரை ஏற்றிட்டு போகிறாங்க. இதில் ஒரு ஆளுக்குன்னு தனித்தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவும் ஹாஃப் அன் ஹவர் காட்டுறது, ஒன் ஹவர் காட்டுறதுன்னு சொல்லிட்டு பிரித்து இருக்குது. நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணி உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த பவளப்பாறைகள் கோரல்ஸ் இருக்கிறதுனால தான் பெரிய போட்டை முன்னாடியே நிப்பாட்டி கிளாஸ் போட்டில் ஏற்றி தீவுக்கு அனுப்புகிறாங்க. இந்த பவளப்பாறைகள்லாம் டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்னு. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். பவளப்பாறைகள், ப்ளூ கலரில் ஸ்டார் ஃபிஷ்ஷு, சின்னதாக கடல் அட்டை அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் வீடியோவில் பார்க்க எந்த அளவு இருக்குன்னு தெரியல. இப்போ நீங்கள் பார்க்குறது பல அடி ஆழத்தில் இருக்கிற பவளப்பாறைகள், மீன்கள் தான். இந்த கிளாஸ் போட்டோட லென்ஸ் வந்து நமக்கு அப்படி கிட்ட காட்டுது. பார்க்க பார்க்க என்ன ஒரு அதிசயம் ஆச்சரியம்னு குனிஞ்ச தலை நிமிராமல் பார்த்துக்கிட்டே போனோம். எவ்வளோ ஒரு அழகான உலகத்தை கடலுக்கு அடியில் இறைவன் படைச்சு அதை பார்க்கக்கூடிய ஆற்றலை மனுஷனுக்கு கொடுத்து அதுக்கு ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்துருக்கான் பாருங்களேன். இதை விட ஸ்நார்க்லிங், ஸ்கூபா டைவிங்னு கடலுக்கு அடியில் போய் பார்க்குறோம் பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனா சிக்ஸ்டீனா தெரியல, நாங்கள் ஸ்நார்க்லிங் போயிருக்கோம். ஒரு பக்கம் ரசித்தாலும் இருபது முப்பது அடி ஆழம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அடி ஆழம், சின்ன போட்டு, எங்களுக்கும் கடலுக்கும் நடுவில் இந்த கிளாஸ் மட்டும்தான். பயம்லாம் இல்லை, லைட்டாக. நான் மட்டும் நான் எல்லாத்துக்கும் தைரியமாக முன்னாடி போய் நிற்பேன். ஆனால் பேரண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் உலகத்தை பார்க்குற பார்வையே வேறு மாதிரி இருக்குது. நாங்கள் வந்த போட்லேயே ரிட்டர்ன் போனோம். மூணு மூன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஷார்ட்ஸில் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லியிருக்கேன். இந்த ட்ரிப்பு இதோட முடியலை. இங்கேருந்து எங்கே போனோம், என்ன சாப்பிட்டோம், எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் இன்ட்ரெஸ்டிங்காக லாங் வீடியோக்கு ஷூட் பண்ணியிருக்கேன். சீக்கிரமே அப்லோட் பண்ணிடுறேன். இந்த ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு thank you.